அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் நூற்று இரண்டு, நாணுடைமை. குறள் எண் ஆயிரத்து இருபது. நாண் அகத்து இல்லார் இயக்கம் மரப்பாவை நாணால் உயிர் மருட்டி அற்று. நாணகத்து இல்லார் இயக்கம் மரப்பாவை நாணால் உயிர் மருட்டி அற்று. மனத்தில் நாணம் இல்லாதவன் உலகில் வாழ்வது மரப்பாவையை கயிறு கொண்டு ஆட்டி உயிருடையது போல மயக்குவதாகும். மனத்தில் நாணம் இல்லாதவன் உலகில் வாழ்வது மரப்பாவையை கயிறு கொண்டு ஆட்டி உயிருடையது போல மயக்குவதாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.